திருவாரூரில் தமிழ்நாடு அரசு அனைத்து செவிலியர் சங்கத்தினர் காலி பணியிடங்களை கிராம சுகாதார செவிலியர்கள் பயிற்சி பெற்றவர்களை கொண்டு நிரப்பிட வேண்டும் என உள்ளிட்ட ஏழு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர்.
திருவாரூர் மாவட்ட சுகாதார அலுவலகம் முன்பு தமிழ்நாடு அரசு அனைத்து சுகாதார செவிலியர் சங்கம் சார்பில் ஏழு அம்ச கோரிக்கைகள் வலியுறுத்தி கண்டனம் ஆர்ப்பாட்டம் மாவட்ட தலைவர் செல்வி தலைமையில் நிறுவனர் இந்திரா, பொருளாளர் பாத்திமா மேரி முன்னிலையில் நடத்தினர். இந்த ஆர்ப்பாட்டத்தின் கோரிக்கைகளாக நான்காயிரத்திற்கும் மேற்பட்ட கிராம சுகாதார செவிலியர்கள் காலி பணியிடங்களை கிராம சுகாதார செவிலியர்கள் பயிற்சி பெற்றவர்களை கொண்டு மட்டுமே நிரப்ப வேண்டும். தடுப்பூசி பணியில் இடைநிலை சுகாதார பணியாளர்களை உட்படுத்தும் இயக்குனர் உத்தரவை திரும்ப பெற வேண்டும். கிராம சுகாதார செவிலியர்களை கணினி பணியில் ஈடுபடுத்துவதை தவிர்த்து கணினி பணிக்கு வேறு நபர்களை நியமிக்க வேண்டும். பழுதடைந்த துணை சுகாதார நிலையத்திற்கு வாடகை பிடித்தம் செய்வதை தவிர்த்திடல் வேண்டும் உள்ளிட்ட ஏழு அம்ச கோரிக்கைகளை தமிழக அரசு தலையிட்டு உடனே நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடத்தினர்.
ஏஎன்எம் பணியை சரண்டர் செய்யாதே. ஏற்படுத்த வேண்டும், ஏற்படுத்த வேண்டும், ஏற்படுத்த வேண்டும், ஏற்படுத்த வேண்டும்.
கவனத்துக்கு கொண்டு போயிருக்கோம். அதனால வந்து துணை சுகாதார நிலையங்கள் வந்து இலவச குடியிருப்பு அல்ல, அரசாங்கம் இலவச குடியிருப்பு கொடுக்கல. கிராம சுகாதார செவிலியருடைய சம்பளத்தில் வந்து பிடித்தம் பண்ணப்படுது. அந்த இடத்துல வந்து குடும்பத்தோடு தங்கியிருக்காங்க. அந்த இடத்துல கொண்டாந்து இடைநிலை பணியாளர்கள் தங்க வைப்பது நியாயமற்றது. காலி பணியிடங்கள் எட்டாயிரத்தி நானூத்தி எண்பத்தி எட்டு துணை சுகாதார நிலையம்.